வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது 2025ஆம் வருடத்துக்கான பலன்கள். இதை 4 பகுதியாக சொல்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு ஜனவரியிலேருந்து மார்ச் வரைக்கும் ஒரு பகுதி, ஏப்ரல்லேருந்து ஜூன் முடிய ஒரு பகுதி, ஜூலைலேருந்து செப்டம்பர் முடிய ஒரு பகுதி, அக்டோபர் டு டிசம்பர் நாலாவது பகுதி. 4 குவார்ட்டராக பிரித்து சொல்கிறேன். துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையில் இந்த 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்கலாம். இப்போது ஜனவரியிலேருந்து மார்ச் முதல் பகுதியை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு இந்த ஆரம்ப காலத்தில் சனி 5ஆம் இடத்தில் இருக்கிறார். அவர் பெரிய யோகக்காரர். 5ல் சனி இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது தான். எந்த கெடுதலையும் வராமல் தடுக்கக்கூடிய அளவுக்கு நன்மை. அடுத்து குரு 8ஆம் இடத்தில் இருக்கும்போது என்ன ஆகும்னா, அதிர்ஷ்டங்கள் ஏற்படாது. அதே நேரத்தில் துரதிர்ஷ்டங்களை குரு தரமாட்டார். எப்பவுமே அதிர்ஷ்டத்தை அவர் கொடுக்கலனாலே அது ஒரு துரதிர்ஷ்டம் மாதிரி. அது எப்படின்னா, ஒருத்தர் நன்மையை செய்யக்கூடியவர், அவர் அந்த நேரத்தில் நன்மையை செய்யாமல் ஒரு வேடிக்கை பார்க்குறார், ஒரு ஸ்பெக்டேட்டர் மாதிரி. அப்போது நமக்கு வர வேண்டிய நன்மைகள் தேங்கி நிற்கிறது. ஸோ அது போல் ஒரு நிலை தான் குருவை பொறுத்தவரையில். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி நிதானத்தை தருவார், நிம்மதியை தருவார். ஒரு காரியத்தை யோசித்து செய்வீங்க. அதனால் காரியத்தில் உறுதியான வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமையும். குழந்தைகளால் சந்தோஷம் ஏற்படும், வீட்டில் ஒரு அமைதி நிலவும். இதெல்லாம் சனி 5ஆம் இடத்தில் இருப்பது மிக சிறப்பு. ஏன்னா உங்களுக்கு அவர் யோகக்காரர். 5 கூடிய சனி 5இல் இருக்கிறார், அவ்வளோதான், நல்ல யோகம் அது. அப்போது கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் ஒரு பெரிய வித்தியாசங்கள் இல்லை. இதுவரை நடந்தது தொடர்ந்து நடக்கிறது. ஆனால் அசம்பாவிதங்கள் எதுவும் இல்லை, அதுதான் உண்மை. மார்ச் மாதத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் 6ஆம் வீட்டுக்குள்ளே போகிறார். அவர் கூடவே புதனும் போயிட்டார். அப்புறம் ஏற்கனவே ராகு அங்கே இருக்கார். அப்போது முக்கியமான கிரகங்கள்லாம் போயிட்டு 6ஆம் வீட்டில் உட்கார்ந்தா அதில் என்ன பெரிய நன்மை ஏற்படும்? ஒரு நன்மையும் இல்லை. ஆனால் 6இல் உச்சமடைகிறார், what ever it is. அப்போ 6இல் உச்சமடைஞ்சு இப்படி ஒரு காம்பினேஷன் இருந்தால் போட்டி பந்தயங்களில் வெற்றி அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு காம்படிட்டிவ் சுச்சுவேஷனில் போனீங்கன்னா உங்கள் திறமை வெளிப்படும். உங்களை யாராவது சீண்டினால் உங்கள் தன்மை வெளிப்படும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது பழைய கடன் கிடன் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் தீர்க்கப்படும். இது போல் நன்மைகளை எல்லாம் தரக்கூடிய காலமாக இருக்கும். ஏப்ரல் மாதம் தொடர்ந்து இதே நிலை நீடிக்கிறது. ஆனால் அதில் ஒரு பெரிய வித்தியாசம் என்னென்னா, ஏப்ரல் மாதத்தில் சனியும் போயிட்டு 6ஆம் வீட்டில் போய் உட்கார்றார். மார்ச் 15க்கு மேலேயே பார்த்தீங்கன்னா சூரியன் அவரும் போயிட்டு 6ஆம் வீட்டில் உட்காந்தாச்சு. அப்போ 6ஆம் வீட்டில் ஏகப்பட்ட கூட்டம். அப்போது இந்த ஏப்ரல் மே ஜூன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்போ ஏப்ரல் மே ஜூனில் பார்த்தா ஏப்ரல் மாதத்தில் நிறைய கிரகங்கள் 6ஆம் வீட்டில் இருக்கும்போது ஒரு விஷயத்தில் பார்த்தா அது ஒரு கான்ஃப்ளிக்ட்டு தான். என்னென்னா, எனக்கு ஒரு விஷயத்தில் 100 மார்க் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா எனக்கு அதில் கிடைக்கிறது 50 மார்க்கு தான். இன்னொரு 50 மார்க் கிடைக்கல. அதுதான் நிலை. எல்லா இடத்துலையும் காம்படிஷனாக இருக்கும், போட்டி இதாக இருக்கும், தொல்லைகளாக இருக்கும், மனசில் ஏகப்பட்ட கால்குலேஷன்ஸ் ஓடும், இதெல்லாம் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஆனால் ஒரு பாசிட்டிவ் ஃபீச்சர் என்னென்னா, ஹெல்த் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே நேரத்தில் வண்டி வாகனங்களை எல்லாம் இயக்கும்போது சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும். ஆட் ஹவர்ஸில் வண்டி ஓட்டுறது இதெல்லாம், அப்புறம் நம்ம கீழே விழுந்து அடிபடுறது, இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தசாபுக்திகள் கொஞ்சம் மோசமாக இருந்தால் அதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்படுறது அவசியம். ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் செலவுகள் கூட தான் செய்யும். இந்த நேரத்தில் யாருக்காவது தன உதவிகள் செஞ்சால், ரொம்ப அவசரம் ஒன்றும் பணம்லாம் கொடுத்தீங்கன்னா அது ஒன் வே டிராஃபிக். அதை புரிஞ்சுங்க. என்னென்னா, சரி அவர் கேட்கிறார், அவருக்கு நான் செய்கிறேன், வந்தால் லாபம் வராட்டி நஷ்டம் இல்லை அப்படின்ற ஒரு மனோபாவத்தோடு தான் நீங்கள் உதவி செய்ய முடியும். இது மார்ச் மாதத்துலேருந்தே தொடங்குறது. அப்போது ராங் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஏதாவது பண்ணீங்கன்னா கையை சுட்டுப்பீங்க. குறிப்பாக மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதம் சற்று கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டும். குறிப்பாக பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதில் ஏதாவது நம்ம தப்பான மூவ்ஸ் எல்லாம் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகள்லாம் மாட்டிப்போம்.
அதே போல் இந்த காலகட்டத்தில் சில வீடுகள் வாங்கிறது, விற்கிறது, இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி டிரான்சாக்ஷன்லேயும் கூடுதல் கவனம் தேவை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பெரிய அளவுக்கு இந்த சொத்துக்களை பற்றி பேசக்கூடியவர். அவர் கூட சூரியன் இருக்கிற காலம்தான் மார்ச் 15 to April 15 மீன ராசியில். அது ரொம்ப தொல்லை. கூட ராகு வேறு இருக்கார், சுக்கிரன் இருக்கார், ராகு இருக்கார், புதன் இருக்கார். அப்போது நமக்கு தேவையில்லாத ஆளுங்களுடைய பரிச்சயங்கள் ஏற்படுறது. எதிரி அப்படிங்கிறவன் நண்பனாக தோற்றமளிக்கலாம். அதனால் இந்த காலகட்டம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். ஆனால் இதோடைய ஒரு காலகட்டத்துடைய ஒரு முடிவு, அதாவது நமக்கு எல்லா விஷயமும் தேக்க நிலையில் இருக்கிறது, வேண்டாத விஷயங்கள் இது எல்லாம் நம்மை விட்டு விலகி ஓடும். எப்போ? மே 15க்கு அப்புறம், தமிழில் வைகாசின்னு சொல்லுவோம். இந்த மே 15க்கு அப்புறம் என்ன ஆகுது, குரு மிக சிறப்பான 9ஆம் வீட்டுக்குள்ளே போயிட்டார். ஒரு 4 நாள் கழித்து ராகு 5ஆம் இடமும் கேது 11ஆம் வீட்டுக்கும் போகிறார். ரொம்ப நல்ல ஒரு தொடக்கம். அப்போது ஜனவரி மாதம் தொடங்கி மார்ச் மாதம் 15 வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தது, பள்ளம் மேடுகள் நிறைந்தது. நம்ம ரோட்டில் போகும்போது எங்கே பள்ளம் இருக்குன்னு தெரியாது, பள்ளத்தில் போய் விழுந்துடக்கூடாது. ஆனால் அதுக்கப்புறம் அதிர்ஷ்ட தேவதை உங்கள் பக்கத்தில் வந்து உக்காருவார். ஏன் அப்படி சொல்கிறேன்? 9ஆம் வீட்டுக்கு குரு போகிறார். 5ல் இருக்கக்கூடிய ராகு புதிய சிந்தனைகளையும் ஒரு பிரச்சனையை எப்படி அணுகுவது, அதை எப்படி தீர்ப்பது என்னக்கூடிய ஒரு விஷயத்தையும் சொல்லுவார். அதே நேரத்தில் 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி எவ்வளவு பேர் நமக்கு போட்டியாக இருந்தாலும் சரி, அதில் எப்படி வெற்றியை காண்பது என்பதை உங்களுக்கு டீச் பண்ணுறார். அப்போது எவ்வளோ வேணாலும் காம்படிஷன் இருக்கட்டும், என்னுடைய புத்தி மேலானது, என்னுடைய அப்ரோச் மேலானது, I can always find solutions. சரி, நான் பண்ணுற சொல்யூஷன் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுமா? 9ல் இருக்கிற குரு அதை ஒர்க் அவுட் பண்ண வைக்கிறார். அப்போது என்டையர்லி டிஃப்ரெண்ட் சினாரியோ கிட்டத்தட்ட 2ஆம் பகுதியில் தொடங்குகிறது. 3ஆம் பகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல நன்மைகள் க்யூவில் வரிசை கட்டி நிற்கும் நன்மைகள். அது எப்போ? ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த காலத்தில் நன்மைகளை தவிர வேறு ஒன்றையும் பார்க்க மாட்டீங்க.
அவ்வளோ சிறப்பாக எல்லா பிளானட்ஸும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொழில் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்கிற விஷயங்களில் ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கும். முதல் பகுதி ஜனவரியிலேருந்தே இருக்கும். அது என்ன காரணம்னா செவ்வாய் மிக அனுகூலமாக இருக்கிறார். அதனால் தொழிலில் ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்குது. அப்போ இந்த முதல் பகுதியில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது ஃபைனான்ஸில் ராங் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, இதெல்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. செகண்ட் பார்ட்டில் பண்ணக்கூடிய முயற்சிகளுக்கான ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய காலம்தான் இந்த மே 15க்கு அப்புறம். மூன்றாம் பகுதி எப்படி இருக்குது? நான் முன்னாடி எப்படி ரொட்டீனாக வேலை செஞ்சேனோ அதே மாதிரி தான் இப்போவும் வேலை செய்கிறேன். அப்போ நான் செஞ்ச வேலைக்கு எனக்கு 100 ரூபா கிடச்சிதுன்னா அதே வேலையை இப்போதும் நான் செய்கிறேன். ஆனால் அந்த 100 ரூபா எனக்கு இல்லை, 1000 ரூபா கிடைக்கிறது. இதுதான் வித்தியாசம். அப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களை தேர்டு அண்ட் ஃபோர்த்து குவார்ட்டர் உங்களுக்கு தரும். மிக மிக சிறப்பான ஒரு காலத்தை பார்க்க போகிறீர்கள். ஆனால் அது கிராஜுவலாக தான் செட் ஆகுது. அதனால் எடுத்தோடனே பெருசாக ஆடாதீங்க, நிதானமாக உங்கள் வழியில் செல்லுங்கள். கிட்டத்தட்ட மே மாதம் கடைசியிலேருந்தே சிறப்பான காலம் தொடங்கும். அப்போ ஜூன்லேருந்தே ரொம்ப நன்னா இருக்குது லைஃபு. இப்படி ஒரு ட்ரெண்டை தான் இது காமிக்கிறது. சரி, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்குது? படிப்புக்கு எப்படி இருக்குது? அவங்களுக்கு எந்த தொய்வுமே கிடையாது. ஏன்னா புதன் இந்த மார்ச் மாதத்துலேருந்து நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கார். படிக்கிற பையன் ஏதாவது சாக்கு போக்கு சொன்னான்னா அடி விழுண்டா அவனுக்கு சொல்லலாம். ஏன்னா அவனுக்கு எந்த தொல்லையும் கிடையாது, ஃபஸ்ட் கிளாஸாக இருப்பான். லா சம்மந்தப்பட்டது, அதான் லாயர்ஸு, ஜட்ஜஸ், அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான காலம். திரைப்படத்துறை, இந்த மாதிரியான விஷயங்கள், ஆர்டிஸ்டிக் ஃபீல்டு, இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு காலமாக இருக்கும். இந்த வருஷம் துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையில் எப்படி சொல்லலாம்னா, ஆரம்பம் சாதாரணம், இரண்டாம் பகுதி நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், சிறப்புகள், மூன்றாம் பகுதியும் நான்காம் பகுதியும் மிகப்பெரிய சிறப்பு. இதில் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை வாங்கிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் பிரைட்டாக வரும்.
சரி, எனக்கு ஒரு பெரிய விஷயத்தை செய்யணும், அதுக்கான கடன் உதவி கிடைக்குமா? கிடைக்கும். 6ஆம் வீட்டில் சனி போகிறார், கடன் உதவியெல்லாம் கிடைக்கும். லேண்ட் வாங்க, பில்டிங் வாங்க கடன் உதவி கிடைக்கும். வெளிநாட்டு ட்ராவல்ஸ்னால் எனக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கா? இருக்குது. பெரும்பாலும் அந்த மாதிரியான ஒரு பெனிஃபிட்ஸ் எல்லாம் நீங்கள் எப்போ எதிர்பார்க்க முடியும்னா மே மாதத்துலேருந்து தான் எதிர்பார்க்க முடியும். ஆனால் வெளிநாட்டு பயணங்களால் மிகப்பெரிய நன்மைகளும் உண்டு. ரெண்டாவது ஆஃபில் 9ல் குரு போகும்போது என்ன மிக சிறப்புன்னா, உயர் பதவிகள் தேடி வரும். நீங்கள் எவ்வளோ நாள் பட்டத்துக்கான புகழ் பெருமை எல்லாம் உங்களை தேடி வரும். தெய்வ கடாட்சம் சிறந்து நிற்கும். செய்கிற தொழில் எதுவாக இருந்தாலும் அந்த தொழிலில் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் பிரைட்டாக இருக்குது. புதுசாக தொழிலை தொடங்க முடியும். இப்படிப்பட்ட சிறப்புகளை எல்லாம் மூன்றாம் பகுதி சொல்கிறது. இந்த நான்காம் பகுதியில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் குரு 10ஆம் வீட்டில் போய் உச்சமடைகிறார். குரு 10ல் போனால் அவ்வளோ விசேஷம் இல்லையான்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் 9லிருந்து அதிசாரத்தில் தான் அவர் 10க்கு வர்றார். திரும்ப 9க்கு போயிடுவார். இந்த ஒரு காலகட்டத்தை பார்த்தோம்னா முக்கியமான ஒரு விஷயம், தொழிலில் தலைமை பதவி அப்படிங்கிறதுக்கு தேர்வு செய்யப்படக்கூடிய காலமாக இருக்கும் பட்சத்தில் ஒரு ஆர்கனைசேஷனில் எனக்கு விபி ஆன, சிஇஓ ஆன, டைரக்டர் ஆன, இந்த மாதிரி நிறையா இருக்கு. சரி, செய்கிற தொழிலில் ரொம்ப சிறப்புகளை அடைந்தேன், முதன்மை பெற்றேன், வரக்கூடிய தன வரவு சிறப்பாக இருந்தது, மேலும் சிறப்பாக மாறியது. இதெல்லாம் எப்போ நவம்பர் டிசம்பரில் ஏற்படும். என்ன காரணம்? குரு தனத்தை பற்றியும் பேசுகிறார். அவர் உச்சமடைகிறார் 10ஆம் வீட்டில். அப்போது 9ஆம் வீட்டில் இருக்கும் வரைக்கும் அதிர்ஷ்டத்தை கொடுத்து அந்த அதிர்ஷ்டத்தினால் வரக்கூடிய பெரிய பெனிஃபிட்டை உங்களுக்கு தருகிறார் நவம்பர்லேயும் டிசம்பர்லேயும். மிக சிறப்பான காலம். அதனால் துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையில் வேக வேகமாக தொடங்கும்னு சொல்ல மாட்டேன், சற்று நிதானமாக தொடங்குகிறது. ஆனால் பெரிய அளவு விருத்தியை பார்ப்பீங்க. குறிப்பாக ஏப்ரல் மாதத்துலேருந்து தொடக்கம், அந்த டிசம்பருக்குள்ளே மிகப்பெரிய ஒரு நிலையை தொடுவதற்கான சூழல்கள் உங்களுக்கு ஏற்படுறது.
அதனால் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பம் சுமாராக இருந்தாலும் இந்த வருஷம் முடிகிற நேரத்தில் உங்களுடைய ஸ்டேட்டஸ், உங்களுடைய பொசிஷன் எல்லாமே மாறும். அதாவது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மலையில் ஏறும்போது முதல்ல ரொம்ப மூச்சு வாங்கும், கஷ்டமாக இருக்கும். அப்புறம் சுதாரிச்சுப்பீங்க, ஏறிண்டே வருவீங்க. ஒரு மணி நேரம் ஏறின அப்புறம் திரும்பி பார்த்தா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். சுற்றி இருக்கிற எல்லாம் சின்னதாக தெரியும். ஏன்னா நீங்கள் உயரத்துக்கு வந்துட்டீங்க. அதுதான் உங்கள் நிலை இந்த வருடத்தை பொறுத்தவரை. என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.